பறவைகள் பறவைகளை நினச்சாலே மனசுக்கு ரொம்ப இதமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பொதுவாக நம்ம வெளியே வந்தோம்னாவே அந்த பறவைகள் சிறகடித்து பறக்கும்போது அதை பார்த்த உடனே ஏதோ நம்மளும் அவங்கள மாதிரி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு உண்டாகும். பாருங்கள், அவங்க கூட்டம் கூட்டமாக காலையில் ஒரு இடத்துலேருந்து கிளம்பி உணவுக்காக இன்னொரு இடத்துக்கு போகுங்க. அப்படி போகும்போது பார்த்தோம்னா ஒன்று போல் சேர்ந்து போகுங்க. சில நேரம் ரெண்டு மூணு ஜாயின் பண்ணி போகுங்க. அது ஒரே தான் அப்படி பறந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ரெக்கையை வச்சுக்கிட்டு அது பறக்கும்போது இருக்கிற அழகு இருக்கே, அதை வந்து வார்த்தையிலே நம்மளால் சொல்ல முடியாது. அந்த வெளிச்சத்தில், அந்த காலையில் வெளிச்சத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வி ஷேப்பில் மாறி அழகாக கண்ணு கெட்டுற தூரம் வரையும் பறந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்கலாம். அது வந்து நம்ம யோசிப்போம், எப்படா இந்த மாதிரி சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அவங்கக்கிட்ட வந்து அன்னைக்கு எதுவும் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனாலும் அவங்க வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவ்வளவு ஜாலியாக பறப்பாங்க. இதில் வந்து குஞ்சுகள் இருக்கிற பறவை அம்மா அப்பா பறவைகள்லாம் அந்த குஞ்சுகளுக்கு உணவு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அது பெரிய வேலை தான். ஆனால் இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து நம்மளும் இவங்கள மாதிரியே இருப்போமே, அன்னன்னைக்கு என்னென்ன கிடைக்கிதோ அதை வச்சு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த லைஃபே தனி சுகம்தான். நான் தினம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்கள பறக்கும்போது பார்க்கும்போது சில நேரம் தோணும், ஐயோ இப்படி பறக்குதுகளே, அதுகளுக்கு கொஞ்சம் நேரம் பறந்த உடனே டயர்டாயிராதா, அதுக்கு என்ன செய்யுங்க, அதுக்கு நினச்ச நேரம் தண்ணி கிடைக்காது, உணவு கிடைக்காது. ஆனாலும் அவங்க சிறகடிச்சு பறக்கிறத பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எனக்கு வந்து பறவைகள்னால் ரொம்ப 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 பிடிக்கும்.
டெய்லி இப்போல்லாம் இந்த காட்சியை பார்க்குறதுக்காகவே கொஞ்சம் நேரம் நடப்பேன். ஒரு ஆறு அஞ்சே முக்காலுக்கு மேலே ஆறுலேருந்து நம்ம வெளியே கிளம்பி நடந்து போனோம்னா குறிப்பிட்ட இடங்கள் வரும்போது அந்தந்த இடத்துல அந்த பறவைகள் பறக்கிறத நம்ம டெய்லி பார்த்து ரசிக்கலாம். இது பாருங்கள், புறா எவ்வளவு க்யூட்டாக அந்த ஒரு வ ரவுண்டில் ரவுண்டானால ஃபுல்லாக உட்காந்து அழகாக பறக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா?